எல்லாரும் விளையாடி முடிச்சிட்டாங்கம்மா.
எல்லாரும் விளையாண்டு முடிச்சிட்டாங்க, நீ எப்படி சொல்லலாம்?
ஆ.
நானும் பக்கம் இந்திரஜாவும் கார்த்தியும் இன்னும் விளையாடவே இல்லை. ஸோ அவங்க எப்படி விளையாண்டவங்களோட விளையாடுவாங்களா?
ஓ காட்,
ஏன்னா தனி அவங்களுக்கு
அவங்களுக்குள்ள விளையாடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு வேற தனி டாஸ்க் வச்சிருக்கோம், அதனால தான் அவங்க நேரம் விளையாடாமல் இருக்காங்க.
வாங்க Indraja and Karthik. So ma'am, இவங்களுக்கு என்ன கேம் கொடுத்துருக்கீங்க, என்ன ரூல்ஸ் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆக்சுவலி அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க வாயால் ஒரு நல்ல நியூஸ் நம்ம இப்போ கேட்க போகிறோம். அது அவங்க தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நம்ம டாஸ்க்கை கொடுப்போம்.
நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகும்போது நீங்கள் கேட்ட ஒரு விஷயந்தான், எப்போ ரோபோவை தாத்தா வாக்குவீங்கன்னு கேட்டீங்க.
எஸ்,
ஒம்பது மாதத்துலன்னு சொல்லியிருந்தேன். ஒம்பது மாதத்துலன்னு சொல்லியிருந்தேன். உண்மையாக இப்போ அதான் நிறைவேறி இருக்கு. ஸோ நானும் அப்பாவை போகிறேன், அவங்களும் அம்மாவா போகிறேன்.
நீங்கள் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு இந்திரஜா. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும்னு தான் ஆசை அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து கடவுளேன்னா நம்ம நினைக்கும்போ நினச்ச உடனே எல்லாம் குழந்தை பிறக்காது. எல்லாருமே சொல்லுவாங்க, அது சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஓல்டாக தெரியும், பட் அது கடவுள் நினைக்கணும் அந்த டைம் எல்லாம். அதை விட மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு ஃப்யூச்சர் குழந்தை இப்போவே வளர்ந்துட்டு இருக்கு.
ஆமா ma'am.
அப்போ நம்ம மேபி இப்படி தள்ளாடிக்கிட்டே வந்து இங்கே உட்காந்து பேசினாலும் பேசுவோம், சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
That's our pleasure ma'am. Thank you, thank you ma'am.
God bless, good luck, so happy for you people.
Thank you sir.
நல்ல விஷயம் நீங்கள் ஆசைப்பட்டதை போலவே அது இங்கே எல்லாருக்கும் உங்கள் நண்பர்கள் முன்னால் அதை அறிவிக்கிறதுக்கான ஒரு சூழலும் அமைஞ்சது உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதுக்காக தான் அவங்கள ஸ்பெஷல்
ஆமாம்,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மாமா.
டாஸ்க்னு வச்சுருந்தோம்.
அதான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ஆஹா,
ஐயோ ஐயோ ஐயோ, உம்மா.
Thank you ma'am. Thank you, thank thank you so much.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இந்திரஜா. தாயாகணும் அப்படிங்கிறத தாண்டி தகப்பனாகணும் தாண்டி உங்க நீங்க ரெண்டு பேருமே ஆசைப்பட்டது ரோபோவை தாத்தாவாக்கணும்
அதான்.
கண்டிப்பா.
சீக்கிரமா. அது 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 காமெடியை தாண்டி அது ஒரு எமோஷனல் இருக்கு, எனக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அது நீங்க அந்த வழியெல்லாம் தாண்டி அவருக்கு அந்த வாரிசை பெற்று கையில கொடுக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய பெரிய ஆசை கனவு அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தங்கம்.
தேங்க்யூக்கா. ஏன்னா நீங்கள் சொன்ன வார்த்தை உண்மை. ஏன்னா மாமா வீட்லேயும் சரி நம்ம வீட்லேயும் சரி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குட்டி வராங்கன்னா அது எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா அவங்க எங்களை தூக்கி வளர்த்தாங்க. இப்போ எங்கள் பிள்ளைங்களை அவங்க தூக்கி அவங்க அதை கொஞ்சி அதுக்கு சாப்பாடு ஊட்டி பார்க்கும்போது அது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதை வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் நாங்கள் ரிவீல் பண்ணுறோம். ஏன்னா இன்னும் யாருக்கும் தெரியாது. ஸோ இங்கே ரிவீல் பண்ணுறோன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ இவங்க தான் எங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எங்களோட மென்டாஸுமே ராதா மேம், அப்புறம் சாராக இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் ரெண்டு பேருமா இருக்கட்டும், இப்போ இவங்க தான் எங்களோட ஃபேமிலின்றப்போ இவங்க மூலியமாக நாங்கள் சொல்கிறோன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக யாருக்கும் இந்த பிளெஸிங்ஸ் கிடைக்காது, எங்கள் ரெண்டு பேருக்கும் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.